இன்னைக்கு குறிப்பாக வந்து கோவை புறநகர் இருந்து வடக்கு மாவட்டத்திலேருந்தும் எங்கள் கலவரத்தில் நெல்லை தூத்துக்குடி நெல்லை தூத்துக்குடி நாமக்கல் கிருஷ்ணகிரி தருமபுரி மயிலாடுதுறை ராமநாதபுரம் இதில் வந்து இயற்கை நாம் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர்கள் இணைஞ்சிருக்காங்க இது தவிர்த்து இந்த வெளியில் நின்றவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நாம் தமிழரில் இணைஞ்சவங்க அது மாதிரி இந்த மூன்று ஆண்டுகளில் நாம் நாம் தமிழ் பொறுப்பாளர்களை மட்டும் வந்திருக்காங்க ரெண்டாயிரம் பேர் அடைஞ்சிருக்காங்க அதில் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் நாயக்கங்கோட்டாய் போன்ற கிராமங்கள் இருந்து பெண்கள் வந்திருக்காங்க ஏன்னா அவங்க வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து எங்கள் ஊரில் வந்து வயது முந்திருந்த பெண்கள் வரண்டாங்களே உறுதியாக வரட்டன்னு சொன்னால் ஏன்னா நீங்கள் இயல்பாக வந்து மீடியாக்கார்கள் இளைஞர்னு சொன்னாங்களே பெண்களாக வந்திருக்காங்களேன்னு வாங்க தருமபுரி கிருஷ்ணகிரி போட்ட பகுதியிலிருந்து கழகத் தலைவர்களாக ஈர்க்கப்பட்டு ஏற்கனவே மற்றொரு கட்சியில் அவங்க பையன் சொன்னதுனால் அவங்களுடைய மகன் சொன்னனால வாக்களித்தவங்க இன்றைக்கி அந்த பசங்க இன்றைக்கி திராவிட முன்னேற்ற சொல்லி அம்மாக்கள் கொஞ்சம் வந்திருக்காங்க இந்த நேரத்தில் இது ஏன்னா ராஜீவ்காந்தி ஆகிய நான் ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும் நம்புகிறேன் நாம் தமிழர் எங்கிற கட்சியை கட்டமைக்கப்பட்ட போது இயக்குனர் மணிவண்ணன் போன்றவர்கள் தந்தை பெரியாரிஸ்ட் பெரியாரிகள்லாம் ஈழத்தில் நடந்த ஒரு இனப்படுகொலையை காரணம் காட்டி ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று நம்பியவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்களை போன்ற அந்த கட்சியில தொடக்க காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர் சீமானத்தை விர்த்து அனைவரும் வெளியேற்றாங்க யாருமே இங்கே இல்லை நீங்கள் வேணால் பரிசோதிக்கலாம் இன்றைக்கி சேர்ந்தவர்களே எட்டு மாவட்ட செயலாளர் ரெண்டு மண்டல செயலாளர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்கள் ரெண்டு பாராமல் வேட்பாளர்கள் வந்திருக்காங்க இது வந்து இந்த இடம் பத்தாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து யாரையும் கூப்பிடல இன்னொரு முறை உறுதியாக பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம் என்ன தேவை இருக்குன்னா உறுதியாக சொல்கிறேன் பெரியாரை பெரியார் மீது விமர்சனம் செய்வது என்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை கருத்து முரண்பாடு கருத்தியல் முரண்பாடு இல்லை என்றால் தேர்ட்டிக்கல் விவாத நினைக்கலாம் ஆனால் பெரியாரை ஆதாரப்பட்ட தரவுகளை கொச்சைப்படுத்துகிற போது பார்த்து கொண்டிருக்க இருக்க முடியாது அது அப்பனுக்கு அப்பன் கொம்பனுக்கு கொம்பன் யார் செய்தாலும் இயக்க ரீதியாக முட்டுக்கு எதிர்முட்டு தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அந்த வேலையை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம் ஊடக நண்பர்களிடம் சொல்ல சொல்லிக்கொள்ள ஒன்று தான் தமிழ் தேசியம் என்கிற உணர்வு பிறப்பதற்கு காரணம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு முன்பு தமிழ்நாடு தமிழருக்கு என்று தந்தை பெரியார் அறிவிக்க வரை என்ற வார்த்தையை யாரும் பயன்படுத்தவில்லை பெரும் மரியாதைக்குரிய ஐயா அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழர் ரெண்டு எழுதினாரே ஒழியே தனிநாடு குறித்தோ தமிழருக்கு நிலமென்றோ அவர் பேசவில்லை அதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடுக்கு முதல் குரலை ரெட்டைமல்லி சீனிவாசன் அவர்களும் பெரும் மரியாதைக்குரிய அவர்களும் தொடங்கியபோது கூட தேசியம் என்கிற உணர்வு பிறக்கவில்லை தமிழேசிய உணர்வு அதை தமிழ்நாட்டுக்குள் தமிழ்நாடு தமிழர் என்று சென்னை மாகாணத்துக்குள் வைத்தவர் தந்தை பெரியார் என்ற பெருநெருப்பு தான் அதற்கு தான் இந்தியா தேசியத்தில் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது அதில் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் எங்களை ஆளக்கூடாது ஒடுக்கக்கூடாது என்று தமிழ்நாடு தமிழருக்கு என்ற கருத்தியில் விதைத்தான் அதைத்தான் பெரும் மரியாதைக்குரிய பேர அண்ணா அவர்கள் பிற்காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு என்ற கருத்தியலில் இந்திய அரசியல் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்திய அரசியல் சட்டத்துக்குள் திராவிடர்களுக்கு உரிமை வேண்டும் என்று அந்த கோட்பாடை வைத்தார் நாடு பிரிவினை சட்டம் வந்தபோது நாடு இருந்தால் தான் நாம் உரிமை கேட்க முடியும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய ஆசான் பேரறி அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சியாக கொண்டு வந்தார் பெருமரியாதைக்குரிய சிபி ஆதித்யநாத் போன்றவர்களும் பெருஞ்சித்தனார் போன்றவர்களும் தந்தை பெரியாரோடு கருத்து முரண்பாடு கொண்டவர்களை ஒழிய தனி மனித வெறுப்பையோ கொண்டவர்கள் அல்ல இன்னும் சொல்லப்போனால் சிபி அவர்கள் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தமிழேசியம் பேசிய அத்தனை தலைவர்களும் அத்தமிழ்நாட்டிற்குள்ள தமிழ் மொழி மீது தமிழ் உரிமை மீது பேசிய அத்தனை பேரும் பாவேதர் பாரதிதாசன் தொடங்கி வைத்த பெருநெருப்பு வரை வரை அத்தனை தலைவர்களும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தந்தை பெரியார் சொல்லாததே பேசாததே தற்கொலை சீமான் தொடர்ந்து பேசுவாரானால் நாங்கள் தனி மனித தாக்குதலுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை தனி மனித விரோதங்களுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை அவர் கருத்து வைத்தால் எதிர்க்கத்து வைக்கலாம் அவர் பேசுவதெல்லாம் ஆபாசம் அவதூறு அவர் பேசுவதெல்லாம் அண்ட புழுகு அவர் பேசுவதெல்லாம் ஆபாச புழுகு அவர்களுக்கு இப்படி அவர் மீது அன்பு கொண்ட தம்பிகளை உண்மையை உணர வைத்து உண்மையான இயக்கம் எதுவோ அதுவோடு சேர்ப்பதுதான் சரி என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த இந்தியாவின் தத்துவத்தின் வழிகாட்டியாக இந்தியாவில் பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது அதில் இருக்கிற காலத்திலேயே தத்துவத்தை சாதித்து காட்டிய திராவிட மங்குற தத்துவத்தை சாதித்து காட்டிய தந்தை பெரியாருடைய நீதி கருத்தியலை மாநில சுயாட்சி கருத்தியலை சம மேம்பாடு கருத்தியலை சமம் என்கிற கருத்தியலை சாதித்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்களின் அன்பு தலைவர் கருத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் அண்ட புழுகு ஆபாச குழுவுக்கு பதில் சொல்ல முடியாது ஆனால் அதற்கான பதில் அப்படி அந்த கட்சியில் தன்னை உயிராக நம்பியவர்களை நீ தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் நீ தத்துவ ஒழுக்கம் இல்லாதவன் நீ ஒரு சர்க்கஸ் கூடத்தை போல் முதலில் பொது உடைமை இயக்கங்களின் தோழில சர்க்கஸ் காட்டினாய் அடுத்து பெரியார் இயக்கங்களின் நின்று சர்க்கஸ் காட்டினார் அடுத்து இயக்குநர் சங்கத்தின் மீது என்று சர்க்கஸ் காட்டினார் பின்னால் எங்களை போன்ற பெரியாரிஸ்களால் கட்டப்பட்ட நாம் தமிழை இயக்கத்திலிருந்து சர்க்கஸ் காட்டினார் இளமலந்தால் ஈழமலன் என்று ஜெயலலாவின் தோழிலிருந்து சர்க்கஸ் காட்டினார் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு எடப்பாடி தோழில் தோழிலிருந்து சர்க்கஸ் காட்டினாய் இப்போது குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் தோழில் என்று சர்க்கஸ் காட்டுகிறாய் நான் குற்றச்சாட்டுகிறேன் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு

ஜேர்லிஸ்ட்களின் நண்பு நண்பர்கள் இங்கே இருக்கீங்க ஏதோ ஒரு ஊரில் தருமபுரிங்கிற ஒடுக்கப்பட்ட உலர்ந்துருக்கீங்க நீங்க உங்கள் ஊரை சேர்ந்த எங்கள் அம்மா காத்தாக்கெல்லாம் வந்திருக்காங்க தலையில் என்ன தான் ஒரு உணர்வு தான் அம்பேத்கர் பேரை சொல்லும் போது கலைஞர் பேரை சொன்னது கைதட்டுறாங்கன்னா அந்த உணர்வு அவர்களுக்கு தெரிகிறது யாரை பேரை சொன்னால் கைதட்ட இன்னொன்று இருக்கிறது விமர்சனம் என்பது ஆதாரத்தோடு விமர்சனம் இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன் அந்த ஒரு ஒரு இயக்குனர் அண்ணா ஒருத்தர் வெங்காயப்பட இயக்குனர் படத்தை வெளியிட்டார் செங்கோட்டையன் என்ற நம்பர் கொடுத்தாதான் சொன்னார் அந்த செங்கோட்டை சீமானுக்கு தெரியாது இறந்துட்டார் ஏன்னா அது தன்னை அவர் யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை எப்போதும் தெரியாது அந்த செங்கோட்டையின் டிடிங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென்ட்ரைவரில் ஒரு ஹார்ட் டிஸ்க கொடுத்த போது தம்பி குறியிருந்திருக்கான வேமா போய் வாங்கினார் அந்த வாங்கின அப்பாவி ராஜீவ்காந்தி தான் உள்ள தான் தெரிஞ்சால் படம் இருந்தது அப்போதான் தெரிஞ்சு படம்பளை படம் எடுத்து பிழைக்கிறதுக்கு பரம்புக்குடி வந்து இருந்து நான் சென்னை வந்தேன் சென்னை வந்தபோது தான் எந்த படங்கள் அப்போ தான் தெரிஞ்சு ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு எடிட் பண்ண சொல்லியாச்சு அந்த ஹார்டிக்ஸ் வாங்கின நான் சொல்லிட்டேன் வா கொண்டு வந்த செங்கோட்டை இல்லை இல்லைங்க மறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஊடகம் என்று உடன் கேட்குறேன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் எங்களை கேட்குறீங்களே யாரா ஒருத்தர் எங்கள் ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க கேள்வி கேளுங்க இது தமிழ்நாடு ஊடகம் என்பது நீங்கள் எந்த மாற்றுக் கொள்கையாக இருந்தாலும் தமிழ் தமிழர் பெரியார் ஆனால் அம்பேத்கர் வந்தால் தான் ஆனா அந்த புழுகு ஆபாச புழு படுகிற போது தயவு செய்து நீங்கள் எதிர்த்து அவரிடம் ஆதாரங்கள் கைது செய்கிற வழக்குகள் அல்லது எல்லாமே கருத்து ரீதியாக நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள முடியும் யாரையும் வாங்குற உணர்ச்சி இந்த கட்சிக்கு இல்ல படிவாங்க உணர்ச்சி வந்து எங்களுக்கு ஒருபோதும் இருக்காது கருத்தை கருத்தை வழக்கில் பயிற்சி கழகத்தில் உங்களுக்கு தெரிந்து இன்னைக்கு நான் கடந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி முதலமைச்சர் தலைமையில நான் இணைஞ்சேன் அதுல இருந்து இதுவரை என்னோட பயணித்த தம்பிகள் பேரி பேரல் பட்டியலுக்கு முடிவு நானே ஏறத்தாழ எண்பது நூறு பேருக்கு பொறுப்புகள் இப்படி இருக்காங்க வரவங்களுக்கு உறுதியாக எங்க தலைவர் பொறுப்பு கொடுப்பார் அது பிரச்சனை இல்லை அந்த அந்த குற்றச்சாட்டை சீமானை சொல்ல சொல்லுங்கள் தேர்தல் காலத்தில் எப்படி எதிர்கொள்ள முடியாமல் இருக்கும் தேர்தல் காலத்தில் ஒத்த ஓட்டாக ஒத்த ஓட்டு ஒரு கவுன்சிலர் வாங்க முடியுமா தமிழ்நாட்டில் முதல் ஊராட்சி மன்ற தலைவராக வந்தவர் என்ன பத்மநாதன் இங்கே இருக்கார் முதல் ஊராட்சி ராமந்த கட்சியில் அவர் இங்கே வந்திருக்காரு தம்பி கவுன்சிலர் கன்னியாகுமரி ஜெயித்தார் அவரையும் வந்துட்டார் நீங்கள் ஏதாவது இடத்துல இவர் ஒத்த கவுன்சிலர் வாங்கிட்டார் தேர்தல் வெள்ளமொழி இந்தியா அவரையும் வென்றுட்டார் பதினாறு ஆண்டு காலாச்சு தன் வயிற்று புலப்பு தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர கட்சிக்காரர்களுக்காக அதிகாரத்தை நோக்கி சீமான் பயணப்பட்டாரா இத்தனை பேர் இருக்கீங்களே என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் இறங்கி கும்பிட்டு சீமான கும்பிட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா அம்மா ஓட்டு போடு திருநாடு பார்த்து படத்தை பார்த்துருக்கீங்களா அதற்கு வேனில் ரெண்டு வீரவசனம் பேசுவார் எவனாவது கேள்வி கேட்டால் கூட கேட்கக்கூடாங்க தொண்டர்கள் சுற்றி நிற்பாங்க பிரச்சாரம் என்பது மேடை பிரச்சாரமாக இருக்குங்க வீதிகள் இறங்கி நாள் போய் பார்த்துருக்கீங்களா நீங்கள் கம்பு சுத்துறதுன்னா சுற்றி ஓல சுற்றக்கூடாது கம்பு சுத்தரம் முடிவு பண்ணிட்டால் எதிர்களோட சுத்தணும் களத்துக்கு வரணும் அவர் அதிகாரத்தை நோக்கி நகர்வு இல்லை அவர் நோக்கம் அதிகார நோக்கம் அல்ல அதிகார நோக்கம் என்றால் எதிரிகழ்த்தி கொள்ளுங்கள் இந்தியாவில் தமிழ் தேசியம் என்பது திராவிட முன்னேற்ற வைக்கிற மாநில சுயாட்சி தான் ஹிந்திக்கு எதிராக ஒரு தேசிய உணர்வு தமிழ் என்பது தாய் மொழிகளின் தாய் என்று ஏன் சொல்கிறோம் என்றால் இந்த மொழியில் பிறந்த தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லாம் இந்த மொழியில் பிறந்ததுதான் இந்த மொழியில் இருக்கிற மக்கள் தான் தங்களுடைய வீட்டு மொழியாக பண்பாட்டு மொழியாக தெலுங்கை மலையாளத்தை தமிழை பே கன்னடத்தை பேசுகிறார்கள் சமூக மொழியாக அரசு மொழியாக தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தமிழ் இருந்து பிரிந்தவர்கள் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்குங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடம்ங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலையாளம் என்கிற மொழி இல்லை அப்படி இல்லாத போது ஒரு தாய் வேற்றுப்படையாக ஒரே நடத்தில் கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் கோயம்புத்தூரையும் பிறந்தவன வந்தேரின்னு சீமான் சொல்கிறாருன்னா அது எது பாசிச கோட்பாடு அப்போ அந்த கோட்பாடு அதிகாரத்துக்கு போக முடியாது அவர் வேலை ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவான்னு ஒரு ஹிந்துத்துவா இருக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவாவில் நமக்கு வாக்கு வரணும் இன்னைக்கு யாரோ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க நான் வெளிப்படையாக சொல்கிறேன் கடந்த விதத்தில் சீமானுக்கு அதிகாரத்தை அதிகாரைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான் இவருக்கு போட்டியிடும் வெளியே வந்துச்சு அவர் மைக் சிம்பில் போட்டார் பத்திரிக்கெல்லாம் அண்ணன் தம்பி விஜய் சீமானும் போட்டாங்க அந்த ரசிகர் மன்றம் மூன்று விழுக்காடு ஓட்ட சீமானுக்கு போட்டுச்சு அதனால மாநில கட்சி அந்தஸ்து வாங்கிருக்காரு எழுதி வைத்து கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு வாய்ப்பு இருந்து அதிகாரத்தை நோக்கி சொல்றாருல்ல சிதைக்கிறீங்க சொல்லி ஒரு டெபாசிட் வாங்க சொல்லுங்க அந்த அதிகாரம் அவருக்கு இல்ல அந்த நோக்கம் இல்ல அந்த நோக்கம் இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு மக்கள்கிட்ட போய் வாக்குக்கு கொள்கை இவர் வந்து ஆபாசத்துக்கு பேசுகிற பேச்சாளர் ஆயிரம் ரூபா கொடுத்தா ராஜீவ்காந்தி எனக்கு தம்பி கொடுத்தா என் தம்பி வளர்ந்துட்டாண்டா தம்பி ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்றா சுந்தர் சீட்டு அப்படித்தான் வாங்கினாரு சத்யராஜ் அப்படித்தான் வாங்கினாரு அண்ணன் கலைப்பொடி தாண்டிட்டு வாங்கினாரு இன்னைக்கு எல்லாம் காரி துப்புறாங்க என்னையா மனுஷன் நீங்க கேட்குறாங்க இவர்களுடைய வேலை என்பது வயிற்று பசிக்கு கட்சி நடத்துகிறாருடைய அதிகார வேட்கைக்கு கட்சி நடத்தவில்லை இல்லை இங்கே பொதுவாகவே நாங்கள் பார்ப்பனி எதிர்ப்பு வைக்கிறோம் திராவிட முன்னேற்றம் பார்ப்பனி எதிர்க்கு ஆனால் எந்த பிராமணர்களையும் நாங்கள் அடிக்கவில்லை ஹிந்தி எதிர்ப்பு வைக்கிறோம் ஆனால் எந்த ஹிந்தி மேசுகிற சகோதரர்கள் என் ஊருக்கு அவருடைய வருமானத்துக்கு வர செலவு நாங்கள் அதுதான் சமத்துவம் சமத்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு மாற்ற ஆட்சி அதே அதை முதலமைச்சர் ராஜாஜி ஆதரித்தார் அவர் தேர்தல் அரசியல் தான் ஆதரித்தார் கொள்கையில் ஆதரிக்கல எங்களோட கொள்கை தெளிவு மிக தெளிவாக நாங்கள் இருக்கோம் கடந்த காலங்களில் அப்படித்தான் இருந்திருக்கு அந்த அந்த சீமான விமர்சனம் விமர்சனம் இல்லைன்னு பார்க்குறேன் நான் ஆதாரம் மட்டும் பார்க்குறேன் நான் மேதகு பிரபாகரனை நேசிக்கிற மதி மதிக்கிற இன்னும் போனால் நான் அவரை மிகவும் போட்டுகிற மனிதன் தான் தீர்வு என்று நம்புகிற திராவிட முன்னேற்ற மாணவர்களின் தலைவர் அண்ணன் ஐயா வீரமணி போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை இடங்கள தோழர்கள் வளர்க்காமல் தமிழில் விடுதலை புலிகள் வளர்ந்தது என்று தமிழில் விடுதலை புலிகள் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம் எல்லாளன் படத்துக்கு வேடிக்கை பார்க்க போன தற்கொரி சீமான் கேட்க முடியாது என்ன சிக்கல் டயஸ்பராவில் நாடு கடந்த பல உறவுகள் பல பேர் இருக்காங்க அவங்களுடைய ஈழ கோரிக்கையை மட்டுப்படுத்திட்டார் பதினஞ்சு ஆண்டு காலமாக ஈழத்துக்காக சீமான் பிடுங்கி ஒரு புள்ளை காட்டுங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க ஈழத்துக்காக இவர் செஞ்சுட்டாருங்கன்னு இல்லை டயஸ்பராவில் செஞ்சாரா இல்லை யூஎன்எரில் செஞ்சாரா இல்லை இந்திய நீதிமன்றங்கள் செஞ்சாரா வாதானாரா வெறும் பேச்சாக ஒரு மாவீரனை சமையல்காரனாக மாற்றி வைத்திருக்கிறார் ஒரு மாவீரனை சமையல்காராக மாற்றிருக்காரு அதான் சீமான் செஞ்சிருக்காரு வேற என்ன ஈழத்துக்காக செஞ்சாரு சொல்லுங்க பார்ப்போம் பாதிக்க வரலாம்

அரசியல் ஆசான் என்று தமிழீழத்தில் கொண்டாடப்படுகிற ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் தான் அதோடைய இன்டலக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்ல இன்டலக்சுவல் அறிவாளி அவர்கள் திராவிடம் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எங்களை எதிர்த்து இருக்கார காட்டுங்களேன் காட்டுக்கல காட்டுங்களேன் காட்டுக்கல தமிழில் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டு அரசை தலையிட்டு இவருக்கு வாக்களையும் சொல்லியிருக்காங்களா தமிழில் விடுதலை புலிகள் எங்கயா தமிழ்நாட்டு அரசை தலையிட்டு நாங்கள் பெரியார் இருக்க சொல்லியிருக்காங்களா இதெல்லாம் அண்ட புல்களை ஆபாசம் இது நான் பிரபாக சந்திச்சப்படாதான் மாறணுங்கிறதுலாம் நான் கொச்சியாக சொல்ல முடியாதுன்னா பேச முடியாது பிரபாகனை சந்திச்ச ரெண்டாயிரத்தி எட்டு பரவாயில்ல நீங்கள் சந்திச்சது உண்மைதான் போய் தான் போலி அந்த துப்பாக்கி வச்சுக்க கண்ணை நீங்கள் நானும் வச்சுக்கலாம் அது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு அங்கே அரசியல் பேசினாருங்கிறது அப்பட் அப்பல் கட்டுமுறை இன்னொன்று சூசை அவர்களுடைய வாய்ஸை காட்டுவார் அந்த வாய்ஸ் மரியாதைக்கு வைக்கோர்களுக்கும் நெடுமாறனவர்களுக்கும் வெள்ளையன் அவர்களுக்கும் ஏன் அன்னைக்கு நாங்கள் தேர்தல் காலத்தில் காரைக்குள்ள போது எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் பேசினாங்க அவர்களை பொறுத்தவரை யார் ஆதரித்தாலும் ஆதரிப்பார்கள் தமிழகத்தை ஆதரிக்க வேண்டிய அவ்வளவுதான் அவர்கள் பெரியாரை எதிர்த்து பேசினார் என்பது பெரியாரை பெரியார எடுத்துட்டாங்கிறதுக்காக நாளைக்கு ஈழத்தமிழர்கள் சொன்னால் தமிழர்களையும் கொச்சையாக பேசுவார் சீமானவர்கள் அதான் யதார்த்தம்